சிஎஸ்கேவில் இருந்து வெளியேற்றப்படும் அஸ்வின் அசிங்கப்படாமல் ஓய்வை அறிவிக்க முடிவு. ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எதிரான போட்டியில் பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் அனைத்திலுமே சிஎஸ்கே அணி விளையாடிய விதம் படுமோசமாக இருந்தது. இந்த குறிப்பிட்ட ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே அணியின் பேட்ஸ்மேன்களில் கேப்டன் ருத்துராஜ் தவிர வேறு யாரும் சிறப்பாக செயல்படவில்லை. மேலும் மிக முக்கியமாக கடந்த 2 போட்டிகளாக சிஎஸ்கே அணியின் ஃபீல்டிங் மிகவும் மோசமாக இருந்து வருகிறது. இதுவும் சிஎஸ்கே அணியின் தோல்விக்கு முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. சிஎஸ்கே அணி நடப்பு IPL தொடரில் முதல் போட்டியில் தங்களது முக்கிய எதிரியான மும்பை இந்தியன்ஸ் அணியை சொந்த மைதானத்தில் வென்று மிகச்சிறப்பாக ஆரம்பித்தது. ஆனால் அடுத்து ஆர்சிபி அணிக்கு எதிராக தோல்வியடைந்த உடனேயே சொந்த அணி ரசிகர்களாலேயே விமர்சிக்கப்படும் அளவுக்கு மாறிவிட்டது. இத்தோடு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக தோல்வியடைந்ததும் சிஎஸ்கே அணியின் பலவீனங்கள் அனைத்துமே வெளிச்சத்துக்கு வந்துவிட்டது. இந்த தொடரில் இவர்கள் மேற்கொண்டு வெற்றி பெறுவார்களா என்கின்ற சந்தேகமே உருவாகிவிட்டது. இந்த நிலையில் தற்போது நடைபெற்று வரும் 2025 IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இடம்பெற்றிருக்கும் ரவிச்சந்திரன் அஸ்வின் இதுவரை நடந்த 3 போட்டிகளில் அவர் ஒரு ஓவருக்கு 9.9 ரன்கள் என்ற சராசரியில் ரன்களை விட்டுக் கொடுத்திருப்பதோடு மொத்தம் 3 விக்கெட்டுகளை மட்டுமே வீழ்த்தியிருக்கிறார். அதிலும் 2 போட்டிகள் சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்த முறை அஸ்வின் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் மட்டுமே ஓரளவு சிறப்பாக செயல்பட்டார் என்று சொல்லலாம். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு எதிரான போட்டியின் போது பில் சால்ட் அவரை குறிவைத்து அடித்தார். அடுத்து ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எதிரான போட்டியின் போது நிதிஷ் ராணா அஸ்வினின் பந்துவீச்சை வெளுத்து வாங்கினார். இதனைத் தொடர்ந்து இப்போது உள்ள பேட்ஸ்மேன்களுக்கு ரவிச்சந்திரன் அஸ்வின் மீது ஒரு பயமே இல்லாமல் எப்போது அஸ்வின் பந்து வீசுவார், அவர் பந்தை விளாசுவோம் என்று அஸ்வின் மீது கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் விளாசி வருகிறார்கள். இதற்கு முன்பு வரை மற்ற அணிகள் அஸ்வின் மீது பயத்தை வெளிப்படுத்திய எதிரணியினர் அஸ்வினுக்கு எதிராக நாம் 24 அல்லது 28 ரன்கள் வரை எடுக்கலாம், அவருக்கு அதிக விக்கெட்டுகளை விட்டுக் கொடுக்காமல் ஆட வேண்டும் என்று பேசினார்கள். ஆனால் இப்போது இருக்கும் வீரர்கள் அப்படியெல்லாம் நினைப்பதில்லை. அஸ்வின் பவுலிங்கை எப்படி அடித்து ஆடலாம், அவரது பந்துவீச்சை மேலும் எப்படி சேதப்படுத்துவது என்று சிந்திக்கிறார்கள். அஸ்வினின் பந்துவீச்சை அவர்கள் பலமுறை பார்த்து விட்டார்கள். எனவே அவர் பந்து வீச வரும்போது அதை அடித்து ஆட வேண்டும் என்கிற மகிழ்ச்சி பேட்ஸ்மேன்கள் முகத்தில் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எதிரான போட்டியின் போது ரவிச்சந்திரன் அஸ்வின் 4 ஓவர்களில் 46 ரன்கள் விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட் மட்டும் வீழ்த்தியிருந்தார். அவர் வீசிய முதல் ஓவரிலேயே நிதிஷ் ராணா அதிரடியாக விளையாடியதால் 19 ரன்கள் விட்டுக் கொடுத்திருந்தார். 2024 IPL தொடரில் 15 போட்டிகளில் 7 விக்கெட்டுகளை மட்டுமே வீழ்த்தியிருந்தார் ரவிச்சந்திரன் அஸ்வின். அவரது பவுலிங் ஸ்ட்ரைக் ரேட் 51.89 என்பதாக மோசமாக இருந்தது. அவரது IPL வரலாற்றிலேயே அதுவே மிக மோசமான பவுலிங் ஸ்ட்ரைக் ரேட் ஆகும். அதைத் தொடர்ந்து இப்போது 2025 IPL தொடரிலும் அஸ்வின் சுமாராகவே செயல்பட்டு வருவது, இத்துடன் சிஎஸ்கே அணியே அஸ்வினை வெளியேற்ற முடிவு செய்துள்ள நிலையில் அப்படி வெளியேறினால் அசிங்கமாக போய்விடும் என அவராகவே IPL போட்டியிலிருந்து ஓய்வு பெற இருப்பதாக அறிவிப்பை அறிவிக்க இருப்பதாக கூறப்படுகிறது.
உங்கள் dinaseval.